ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வே- வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம்னா, Tnpsc யிலிருந்து அக்ரிகல்ச்சர் சொந்தம் சம்மந்தமான வேலைவாய்ப்பு வந்துருக்கு. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து இன்னையோட லாஸ்ட் டேட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட last date online application mode முடியுது. அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கே போய் அப்ளை பண்ணிக்கோங்க. அசிஸ்டன்ட்லேயே வந்து டிப்ளமோ அக்ரிகல்ச்சர் படித்தவங்க ரெண்டு அசிஸ்டன்ட் போஸ்டிங் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இது வந்து Tnpsc யில் தான். இதில் இதற்கான ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் நடக்க பண்ணணும். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ரெண்டு ரெண்டு விதமான அசிஸ்டன்ட் போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அக்ரிகல்ச்சர்லேயே. இதில் வந்து இருபதாயிரத்தி இரநூறுவாயிலேருந்து இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சம்பளம் இருக்குது. இதில் வந்து இதுக்கு வந்து இடஒதுக்கீடு எத்தனை எத்தனை வேக்கன்சி எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க நோட்டிஃபிகேஷனில். நீங்கள் போயிட்டு வாட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் போய் வாட்ச் பார்த்துட்டு தான் எல்லா போஸ்டிங்குமே நீங்கள் அப்ளை பண்ணணும். இதுக்கு வந்து டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெளியிட்டிருக்காங்க. ஆன்லைனில் இதுக்கான லாஸ்ட் அப்டி அப்ளிகேஷன் மோட் வந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இன்னைய வரைக்கும் ஓப்பன் ஆகிருக்கும். கரெக்ஷன் பண்ணிக்கிறது வந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டு மணி பன்னெண்டு ஒன்று மணி வரைக்கும், முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இது வந்து பேப்பர் ஒன்றுக்கு வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் தான். இது வந்து பேப்பர் ஒன்றுக்கு வந்து டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் லெவலில் வந்து எக்ஸாம் நடக்கும். இது வந்து ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒம்பது முப்பதுலேருந்து பன்னெண்டு முப்பது வரைக்கும் நடக்கும். அடுத்து வந்து பேப்பர் டூவில் வந்து part A Tamil eligibility test S S L C லெவலில் நடக்கும். அதே மாதிரி பார்ட் பியில் ஜென்ரல் ஸ்டடீஸ் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் லெவலில் நடக்கும். இது ரெண்டு ரெண்டு பிஎம்லேருந்து அஞ்சு முப்பது வரைக்கும் தான் அந்த எக்ஸாமு. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காலையில் ஃபஸ்ட் பேப்பரும் ஈவினிங்காக செகண்ட் பேப்பரும் நடக்கும் உங்களுக்கு. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, விடோ கேட்டகரியை சேர்ந்தவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து எயிட்டீன் இயர்ஸ்லேருந்து நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. மற்றபடி மற்ற கேட்டகரியை சார்ந்தவங்க வந்து தேர்ட்டி டூ இயர்ஸ் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து அக்ரிகல்ச்சர் சம்மந்தத்தில் டிப்ளமோ முடிச்சிருக்கணுங்கிற மாதிரி, ரெகாக்னைஸ் யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து நூற்றி ஐம்பது ரூபா, எக்ஸாமினேஷன் ஃபீஸ் நூறுரூவான்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து எஸ்டி, எஸ்சி கேட்டகரியை சார்ந்தவங்களுக்கு, அதே மாதிரி விடோஸ் கேட்டகரியை சார்ந்தவங்களுக்கு, டிசபிலிட்டி குவாலிட்டி குவாலிஃபிகேஷனாக இருக்கவங்களுக்குலாம் வந்து ஃபுல் எக்ஸம்ஷன் இருக்குது ஃபீஸு. அதே மாதிரி இதுக்கான சிலபஸ் கூட கொடுத்துருக்குறாங்க. சிலபஸ்ஸு எத்தனை மார்க்குக்கு எத்தனை ஹவர்ஸ்க்கு எக்ஸாம்ங்கிற மாதிரி த்ரீ ஹவர்ஸ் த்ரீ ஹண்ட்ரட் மார்க்குக்கு உங்களுக்கு வந்து பேப்பர் ஒன் நடக்கும். பேப்பர் டூ வந்து உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி மார்க்குக்கு, மேக்ஸிமம் ஒன் ஃபிஃப்டி மார்க்குக்கு நடக்கும். அதே மாதிரி பேப்பர் பி வந்து பார்ட் பி வந்து த்ரீ ஹவர்ஸ்க்கு நூற்றி ஐம்பது மார்க்குக்கு நடக்கும். டோட்டலாக நானூற்றி ஐம்பதுன்னு சொல்லியிருக்காங்க மார்க்கு.
அதே மாதிரி சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, சேலம், வேலூரில் நடக்கும். அதே மாதிரி how to அப்ளைங்கிற இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் W W W dot T N P S C dot government dot இன்கிற வெப்சைட்டுக்கு போகணும். அப்படி இல்லைனா W W W dot T N P S C exams dot இன்கிற வெப்சைட்டுக்கு போயிட்டு நீங்கள் இதில் கொடுத்துருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அதே மாதிரி என்னென்ன கேட்டகரியில் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும் எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை மட்டும் நீங்களே அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.